பிஜிடிஆர்பிக்கு படிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது T R B exam ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எப்பொழுது ஒன்று, ரெண்டாவது வந்து T R B எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கிறது, ஓகே. மூணு, படிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், அல்லது வந்து அது அட்வைஸ்னு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு தெரிஞ்ச, அதாவது நமக்கு வந்து நல்லது நினைக்கிறவங்க வந்து நமக்கு நல்லது நடக்கணும்னு ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன், அதாவது ஒரு மோட்டிவேஷன் ஒரு கதை ஏதோ வேணால் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி எடுத்துக்கோங்க. அது நீங்கள் வந்து எடுத்துக்கிறத பொ விதத்தை பொறுத்து இருக்குது. பட் ஆனால் நல்லா தான் சொல்லுவேன். சரி வாங்க இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னால் வந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து புது நபராக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை எடுத்தீங்க. அப்போ தான் வந்து நான் P G T R B சம்மந்தமாக போஸ்ட் பண்ணுற அனைத்து வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வரும். சரி வாங்க இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். T R B exam ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எப்பொழுது? ஆள் ஆளுக்கு இதை தான்டா போடுறீங்க, எக்ஸாமை மட்டும் கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறீங்கடா. எப்போ எக்ஸாம் எப்போ தான்டா இப்போச்சும் நீ சொல்லுவியா இல்லை அப்படியே மொக் மொக்கையாக முடிச்சிடுவியான்னு கேட்டிங்கன்னா வந்து அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அதாவது வந்து T R B exam வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து இன்னும் வந்து நமக்கு வந்து டிஆர்பிலேருந்து நமக்கு வந்து ஆனுவல் பிளானரே வந்து இன்னும் வெளியிடலை. அதனால் உங்களுக்கு எக்ஸாம் வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். இன்னும் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணலை, நோட்டிஃபிகேஷனே இன்னும் வரல. அதனால் வந்து நோட்டிஃபிகேஷனே வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்க தேவையில்ல. நான் வந்தால் தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேங்கிறது தான் உங்களுக்கு தேவையில்ல. அது அப்படி இருக்கிறவங்க நீங்கள் படிக்கவே தேவையில்ல. இப்பயே வந்து புத்தகத்தை மூடி வச்சுட்டு வீட்டில் வேலை வேலை இருந்தால் பார்க்கலாம், அல்லது எங்கேயாச்சும் கம்பெனி சைடு மெட்ராஸ் சைடு ஓடி போங்க. அதே எல்லாம் மெட்ராஸ்ன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு எங்கே போகணும்னு தோணுதோ அங்கே போய் எங்கே வேலை பார்க்க போயிடுங்க. நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன், புத்தகத்தையே திறப்பேன் அப்படி இருக்கிறவங்க தான் தயவுசெய்து இருக்காதீங்க. ஏன்னா வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க, உள்ள அடுத்த பிரச்சனை. நம்ம செய்கிற வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுட்டே இருந்தால் வரும்போது நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும்போது எல்லாம் அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணுவோம், எக்ஸாம் வரும்போது எழுதுவோம். இதில் என்ன இருக்குது? நம்ம அதுக்கு படிச்சிருக்கணுமே, சரக்கு இருந்தால் தானே அங்கே எழுத முடியும். நம்ம வந்து படிச்சுட்டா நம்ம வந்து எக்ஸாம் எப்போ வருது, நாங்கள் வரும்போது எழுதுவோம், ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடுவோம். வந்ததுக்கு அப்புறமேலுக்கு எல்லாத்தையும் ஒன்றா தூக்கி வச்சுட்டு சமயம் வச்சுட்டு எதுக்கு தேவையில்லாது. ஓகே சரி, அதெல்லாம் அதனால் வந்து நமக்கு வந்து T R B exam வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். ஏன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஆர்பியில், அதாவது நம்ம T R B வெப்சைட்லேயே போய் பார்த்து அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாவே தற்பொழுது வரையுமே இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து மூணு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதனால் வந்து நமக்கும் இப்போ வந்து வெளியிட்டுருவாங்க. அது இல்லாமல் வந்து இப்போ ரெண்டாவது அலை கொரோனா வேறு வந்துடுச்சு. கொஞ்சம் எல்லாமே பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க, பத்திரம். சரி, அடுத்தது வந்து T R B எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கிறது? அதாவது T R B எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கிறதுனா வந்து அதாவது முதல்ல சொன்ன மாரி தான் வரும். அதாவது வந்து நீங்கள் வந்து எதையுமே ஐயோ நீங்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் படிக்காதீங்க, மற்றவங்களுக்காக தான் படிக்கவே படிக்காதீங்க, உங்களுக்காக படிங்க. புரியுதா? அதாவது உங்களுக்கு உங்களுக்காக புரியுங்க. ஸோ உங்களுக்காக வந்து படிங்க, உங்களால் வந்து முடியும். மற்றவங்க ஐயோ நீங்கள் வந்து நான் வந்து இப்போ TRB exam வந்து நாலஞ்சு வருஷமாக படிக்கிறேன், அஞ்சு வருஷமாக படிக்கிறேன், ஏழு வருஷமாக படிக்கிறேன், இல்லை இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறேன், அப்படி தான் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன். ரொம்ப வருஷமாக படிக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன். நான் இன்னும் படிச்சுட்டே இருக்கேன், பாஸ் ஆக மாட்டேங்கிறேன், என் வீட்டிலலாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க பார்க்குறாங்க இவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க அப்படி சொல்கிறாங்க, அதெல்லாம் கவலையே படாதீங்க. நீங்கள் வந்து பாஸ் ஆகிறதுக்கு முன்னால் வந்து உங்களை வந்து தரக்குறைவா ஏளனமாக, இவன் தான் எங்கே பாஸ் ஆக போகிறான், இவனை பற்றி தெரியாதா, இவன் தான் அவனா புக்கை தூக்கிட்டு போக போகிறான், அவனா புக்கை தூக்கிட்டு போகிறான், இவன் தான் எங்கே பாஸ் ஆக போகிறான்னு சொல்கிறவங்க, உங்களை வந்து உங்கள் முன்னால் விட்டு பின்னால் பேசுகிறவங்க, உங்கள் வீட்டிலேயே வந்து உங்கள் அம்மா அப்பாட்ட பேச சொல்கிறவங்க உங்களை பற்றி, அவங்க தான் வந்து அப்பா அப்படி தான் சொல்லுவாங்க. அதே வந்து நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க, அவங்களே அவங்க தான் இப்படியும் சொல்லுவாங்க. அது எப்படின்னா, அப்பா அந்த பையனா எனக்கு தெரியுப்பா, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தான், இரவா பகலா புயலா வெயிலா மழையா பாராமல் வெறும் புத்தகத்தோடையே கூடயே இருந்தான், ஏதோ புத்தகம் தான் அவனுக்கு சாப்பாடு, புத்தகம் தான் அவனுக்கு தண்ணி, புத்தகம் தான் அவங்க அப்பா அம்மா எல்லாமே அந்த புத்தகத்தோடயே இருந்தான், அதனால அவன் பாஸ் ஆகிட்டான், அவனுக்கு தெரியும்ப்பா, அவன் அப்பயே படிப்பான், அவன் அவன் முகத்தை பார்த்தாவே தெரியும் அவன் பாஸ் ஆகிட்டான்னு சொல்லி. அப் அதுக்கப்புறம் நீ எக்ஸாமுக்கு பாஸ் ஆனது அப்புறமேலுக்கு இப்படி சொல்லுவாங்க. அதனால் வந்து நமக்கு முன்னால் பின்னால் பக்கத்தில் அந்தாண்ட இந்தாண்ட எந்தாண்ட வேணால் எப்படி வேணால் பேசிட்டோம், நம்ம வந்து நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சால் உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். அதாவது நீங்கள் வந்து படிக்கிறது வந்து தெளிவாக படிங்க, புரியுதா? ஒரு நாளைக்கு வந்து அதாவது ரெண்டு பேஜ் படித்தா கூட அதை தெளிவாக படிங்க. ஏன்னா உங்களால் வந்து முடியும். ஏன்னா நம்மளால் முடியாதது வந்து எதுவுமே இல்லை. எல்லாமே மனிதர்கள் சாதிச்சு போன அனைத்து பேர்களுமே அனைத்து நபர்களுமே ஆண் பெண் இருவருமே எல்லாமே வந்து நம்மள மாரி ஒரு சாதாரண மனிதர்கள் தான். ஓகேவா? அதனால் வந்து நம்மளாலேயும் முடியும். அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாமல் படிங்க. ஏன்னா உங்களால் முடியும், உங்களால் தான் முடியும், உங்களால் மட்டுமே தான் முடியும். ஆனால் வந்து இந்த ஒரு தத்துவத்தை தத்துவமாக என்னன்னு தெரில, உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி அப்படி வச்சுக்கிங்க. இந்த வார்த்தையை வந்து நீங்கள் உங்கள் மனதில் வந்து எப்பவுமே பதிவு வச்சுக்கிங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வரவே கூடாது. ஐயோ நம்மளால படிக்க முடியுமா, ஐயோ நம்மளால தான் பாஸ் ஆக முடியுமா, அவங்க தான் வேலைக்கு போயிட்டாங்க, நம்ம தான் எப்போ வேலைக்கு போகிறது, இந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் எப்பொழுதுமே வந்து உங்களுக்கு அதேமாரி வர நேரத்தில் நீங்கள் இப்படி நினச்சிங்க, அதுதான் வந்து உங்களால் முடியுங்கிறத வந்து நான் வந்து பொதுவாக அனைத்து பேரும் சொல்கிறேன். நீங்கள் தனிநபராக இருக்கும்போது வந்து என்னால் முடியும், என்னால் தான் முடியும், என்னால் மட்டுமே தான் முடியும், அதாவது நீங்கள் அப்படி வச்சுக்கணும், புரியுதா? நீங்கள் இந்த ஒரு தாரக மந்திரனே கூட சொல்லலாம். இதை வந்து நீங்கள் வச்சுங்க, உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்கிறவங்க வந்து அனைவர்களுக்குமே வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த ம நன்றிகள். ஏன்னா வந்து உங்களால் வந்து முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் அனைவருமே வந்து PGTRB எக்ஸாமில் வந்து பாஸ் ஆவீங்க. அதாவது வந்து நல்ல கடினமாக படிக்கணும், அதுவே வாழ்க்கைன்னு சொல்லி படிக்கணும். நீங்கள் படித்ததுக்கு அப்புறமேலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் நினச்சது ஜாலியாக அனுபவிக்கலாம். இப்போ நீங்கள் நினச்சதை வாங்கி சாப்பிடலாம். ஆனால் இப்போ ஒன்றும் முடியாது, மற்றவங்களை நீங்கள் எதிர்பார்க்கணும். நீ வந்து ஒரு எக்ஸாமுக்கு போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, நீ நினச்சது தான், நீ நினச்ச மாரி உன்னோட வாழ்க்கை மாறும். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் எனக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா வந்து நான் அப்படி ஏதாச்சும் தப்பாக தவறுதலாக சொல்லியிருந்தா கூட என்ன மன்னிச்சிக்கிங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அப்படி ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தா வந்து ஏதாச்சும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நான் இது ஏதாச்சும் ஒரு சில வார்த்தைகளை வந்து மாற்றிக்கணும்னா கூட நான் நான் பேசுகிற லாங்குவேஜ் வந்து இப்படி தான். உங்களுக்கு எப்படியாச்சும் இந்த பேசுகிற வார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா சொல்லுங்கள், அதையும் நான் மாற்றிக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.